இன்னைக்கு நம்ம எஸ்எம் ட்ரெண்டிங் டாபிக்ஸ்ல எதை பத்தி பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, நாஞ்சில்விஜயன் வர்சஸ் நடிகை வைஷு. இவங்களோட கான்ட்ரவர்சி பாத்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ டே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாட்களா வந்து போயிட்டே இருக்கு. நிறைய சேனல்கள்ல வைஷு வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டே இருக்காங்க. பட் அதுக்கான எந்த ஒரு பதிலும் நாஞ்சில்விஜயன் கிட்ட இருந்து வரல. இதனால எல்லாருமே நாஞ்சில்விஜயன் வந்து தப்பு பண்ணிருப்பாரு போல, அதனாலதான் அவர் வந்து மறைஞ்சிருக்கிறாரு, அதுக்கு எந்த ஒரு ரிப்ளையும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவங்க வந்து கமிஷன் ஆபீஸ் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, என்னை ஏமாத்திட்டார் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு இவர் வந்து கூலா இவரு எப்பவும் போல ஷூட்டுக்கு போறாரு வர்றாரு, எந்த ஒரு இதுவுமே இல்லாம இருந்துட்டு இருக்காரு. இந்த டைம்ல நேத்தைக்கு வைஷுக்கு மரியாவோட அம்மா, அதாவது நாஞ்சில் விஜயனுடைய அம்மா கால் பண்ணி மிரட்டல் கொடுத்திருக்காங்க. நான் டிஎம்கேல எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா உனக்கு, நான் உன்ன ஆள் வச்சு தூக்கிடுவேன், ஸ்டாலின் கிட்டே நேரா போய் சொல்லி உன்னை ஆள் வச்சு தூக்கிடுவேன் அப்படின்னா மிரட்டல் கொடுத்துருவாட்டு அவங்க அதான் அந்த அந்த ஆடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணியும் வச்சிருக்காங்க. இதை பத்தி நாஞ்சில்விஜயன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவரோட ஒய்ஃப் கூட சேர்ந்து சொல்லியிருக்காரு மக்களுக்கு. இதை நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும், ஏன்னா அவங்க ஏன் இப்படி பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. இது ஒய்ஃபையும் பக்கத்திலே வச்சுட்டு தான் அவர் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்கள நான் ஒரு தோழியா சகோதரியா தான் அவங்க கிட்ட பழகுனேன். ஆனா அவங்க ஏன் இப்படி என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு எனக்கு. இப்பதான் நான் கல்யாணத்துக்கு அப்புறமா தான் நான் என் மனைவி குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். என் சந்த நிறைய பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இருந்தேன். பெருசா அதை எடுத்துக்கல. கண்டிப்பா வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஆட்களை வந்து கீழே தள்ளி விடுறதுக்காக நிறைய விஷயங்கள் நடக்கும், அது மாதிரிதான் இதுவும் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டேன்னா. ஆனா மக்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய பல விமர்சனங்கள் என்னை வந்து இருக்க விடல. எனக்கு ரொம்பவும் வந்து கஷ்டமா இருக்கு. ரெண்டு மூணு நாளாவே ஒரு நிம்மதி இல்ல, ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மரியா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து அவரு வந்து இப்பதான் வளர்ந்து வராரு, நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறம் இப்பதான் வந்து கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும், எங்க நாங்க சந்தோஷமா இருக்கிறது பிடிக்கலையா, என்னால வெளியே தலை காட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி எல்லாரும் கேட்டுட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மரியா சொல்லிட்டு இருக்காங்க, சொல்றாங்க. இந்த டைம்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நாஞ்சில்விஜயன் என்ன சொல்றாருன்னா, அவங்க நாங்க ஏழு எட்டு வருஷமா பழகணும்னு சொல்றாங்க, கரெக்ட் தான். அவங்க எங்க என்னோட யூடியூப் சேனல்ல அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணாங்க. நான் வந்து வத்தி குச்சின்னு சொல்லி ஒரு வெப் சீரிஸ்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க. நிறைய இப்ப எங்க நாங்க வந்து ஒன்னா டிராவல் பண்ணியிருக்கோம், இல்லைன்னு கிடையாது. பட் ஒரு ஃப்ரெண்டா தான் நான் வந்து அவங்கள்ட்ட பழகினேன். ஆனா அவங்க பயங்கரமான டேலண்டான பொண்ணு, அவங்களுக்கு நிறைய சாதிக்கணும்னு ஆசை, அவளுக்கு நிறைய படம் நடிக்கணும், நிறைய ஷோஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசை. அதுக்காக அதாவது நல்ல பொண்ணு, நல்லா வந்து முயற்சி பண்ணக்கூடிய பொண்ணு அப்படின்ட்டு வைஷு, அதாவது திருநங்கை வைஷுவை பத்தி தப்பா எதுவுமே நாஞ்சில்விஜயன் சொல்லல, பாசிட்டிவா தான் பேசுறாரு.
அவங்க எ- எதுக்காக இந்த மாதிரி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க தான் எனக்கு திருமணம் பண்ணி வச்சேன்னு சொல்றாங்க. எனக்கு அவங்க திருமணம் பண்ணி வச்சாங்கன்னா அவங்க ஏன் திருமணத்துக்கு வரல? நான் வந்து மிஸ்ஸஸ் திரு சின்னத்திரைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நான் திருமணம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. யாராச்சும் ஷோக்காக வந்து திருமணம் பண்ணுவாங்களா? மாகாப்பா சும்மா ஒரு விளையாட்டுக்காக அப்படி சொன்னாரு. அதை வந்து உள்வாங்கிட்டு அந்த பொண்ணு வந்து இப்படி பேசுது. நான் வந்து ஆறு ஏழு வருஷமா அவங்க அவங்க கூட லிவிங் டுகெதர்ல டுகெதர்ல இருந்தேன்னு சொல்றாங்க இல்லையா? இவங்க வில்லிவாக்கத்துல ஒரு வீட்டுல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வாடகைக்கு இருந்தாங்க. ஒரு வேளை நான் வந்து அவங்க வீட்டுக்கு நான் டெய்லி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவங்க சொல்றாங்க. அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் கீழ இருக்கிறார்ல, ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கும்போது கண்டினியூஸா ஒரு நாலஞ்சு வருஷமா போகும்போது அவங்களுக்கு தெரியும் தானே? அப்ப அவங்க கிட்ட போய் கேளுங்க. அது மட்டும் இல்லாம நான் வந்து வந்தேனா இல்ல எங்களுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லிட்டு கேளுங்க தெரியும் அப்படின்ட்டு அக்கம் பக்கத்துல விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு நாங்க வந்து ஒரு பழகிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு என்கிட்ட என்ன புடிச்சுன்னு தெரியல, என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணாங்க. ப்ரப்போஸ் பண்ணும்போது எனக்கு வந்து இஷ்டமே இல்ல, நான் எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டேன். ஆஃப்டர் மேரேஜ் மிட் நைட்ல எல்லாம் கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி ரொம்பவும் எனக்கு அது ரொம்ப டார்ச்சரா இருந்துச்சு. எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் சண்டை வர ஆரம்பிச்சிச்சு. ஏன் இந்த டைம்லாம் கால் பண்றாங்க அப்படின்னு சொல்லுவேன். நான் அப்போ கூட வைஷுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். பாவம் அந்த பொண்ணு, ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணு அப்படின்னு சொல்லுவேன். சரி இருக்கட்டுங்க, பகல்ல கால் பண்ணட்டும், நைட் ஏன் கால் பண்றாங்கன்னு சொல்லி நான் வந்து அவங்க வந்து என்ன திட்டுவாங்க. அதுக்கு அப்புறமா தான் நான் வாட்ஸ்அப் என்னோட சோஷியல் மீடியாக்கள் எல்லாத்துலயுமே நான் அவங்கள பிளாக் பண்ணேன். இந்த மாதிரி வந்து அவங்க கண்டினியூஸா எனக்கு எனக்கு வந்து டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்தனால தான் நான் வந்து கடந்த ஆறு மாத காலமா வந்து அவங்க கூட எந்த ஒரு கான்டாக்ட்லயுமே இல்லாம இருக்கிறேன். மேபி அவங்களுக்கு என்கூட பேசணும்னு தோணுச்சுன்னா ஷூட்ல எனக்கு தெரிஞ்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்களா, அவங்க கிட்ட சொல்லி என்கிட்ட பேசிருக்கலாம். எதுக்காக கமிஷன் ஆஃபீஸ் வரைக்கும் போனாங்க? கமிஷன் ஆஃபீஸ் போனது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு கமிஷன் ஆஃபீஸ் வந்து என்ன கூப்பிட்டாங்கன்னா நான் என்னுடைய சைட்ல இருக்கிற விளக்கத்தை நான் கொடுக்க போறேன் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய பக்கத்துல இருக்கிற நியாயத்தை வந்து அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நான் வந்து மூணு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்க கிட்ட வாங்கியிருக்கேன் அப்படின்லாம் சொன்னாரு. சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த மூணு லட்சம் ரூபாய் எப்படி நான் வாங்க முடியும்? நான் தான் நிறைய பேர் காசு கொடுத்து ஏமாந்துருக்கேன் தவிர நான் யாருக்கிட்டையும் காசு வாங்குறது இல்ல, இவர் யாருக்கிட்டையும் காசு வாங்குறதுன்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் மரியாவும் சொல்றாங்க. அவங்க எனக்கு காசு தந்தேன்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் எனக்கு காமிக்க சொல்லுங்க அப்படின்ட்டு. யாராச்சும் கா-, கையில வந்து மூணு லட்சம் ரூபாய் காசு வச்சுட்டு இருப்பாங்களா? ஒரு ஐம்பது ரூபாயா ஐம்பதாயிரம் ரூபாயாச்சும் வந்து ஜிபே பண்ணிருக்க மாட்டாங்களா? ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் உங்கள்ட்ட இருக்காதா? நிறைய வாட்டி காசு வாங்கினேன், காசை கொடுத்தேன் திருப்பி, இப்ப கடைசியா மூணு மூணு லட்சம் ரூபாய் நான் கொடுக்கணும்னு சொல்றாங்க இல்லையா, ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் இருக்குமே, கேட்டு சொல்லுங்க பாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்னுடைய திருமணம் கூட பாலாம்பிகான்னு சொல்லி ஒரு அக்கா தான் எங்களுக்கு திருமணத்துக்காக பேசி மரியாங்கிறவங்கள மரியாவையும் மரியாவோட அம்மாவையும் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அவங்கள பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, இவங்களை கல்யாணம் பண்ண வை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச சொல்லி தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஷகிலா அம்மா, மும்தாஜ் ஆக்ட்ரஸ் ஆக்ட்ரஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா ரொம்ப எதுக்காக அவங்க இப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க திருமணம் பண்ணி வச்சேன்னு சொல்றாங்க. யாராச்சும் ஒருத்தவங்க குழந்தைக்காகவோ ப்ரோக்ராம் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரைக்கு வந்து போறதுக்காக ப்ரோக்ராம்க்காக வந்து யாருக்கா யாராச்சும் திருமணம் பண்ணுவாங்களான்ட்டு அவங்க அதையும் சொல்றாங்க. அவர் சொல்லும் போது நியாயமா தான் படுது நமக்கு கேட்கும் போதே. அவங்க அவர் மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த பொண்ணு வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, நிறைய சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய பொண்ணு. அவங்க ஏதோ நான் வந்து பேசாம இருக்கேன், டிப்ரெஷன்ல இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்பதான் நான் என்னோட வாழ்க்கையை வந்து என் மனைவி, என் குழந்தைன்னு சொல்லி சந்தோஷமா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த என் குழந்தையோட சிரிப்புல வந்து நான் நிறைய சந்தோஷத்தை பார்த்துட்டு எங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு. எனக்கு நிறைய விஷயங்கள் மீடியாக்களை சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. நான் அதுக்காக வந்து போராடிக்கிட்டு இருக்கேன். வைஷு, நான் தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். தேவையில்லாம இந்த மாதிரி அபாண்டமா எதுவும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவர் அப்படியே வந்து ஒய்ஃப் கிட்ட கேட்க, என் மேல ஏதாவது சந்தேகம் இருக்கான்னு கேட்கும்போது உங்க மேல நான் எதுவும் சந்தேகப்பட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. கமெண்ட் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லக்கூடியது, நீ வந்து ஏமாத்திருக்க அந்த பொண்ணை. நிறைய பேர் சொல்றாங்க, அவர் வந்து தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அவருடைய வாழ்க்கையை பத்தியே யோசிச்சாரு. சோ இந்த மாதிரி தப்பெல்லாம் அவர் பண்ணிருக்க மாட்டாரு அப்படின்ட்டு சொல்றாங்க நிறைய பேர். அது மாதிரி அவரு யூடியூபர்ஸ் கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருக்காரு. என்னன்னா, ரொம்பவும் வல்கரா வந்து தம்ப்நெயில்லாம் போடுறீங்க, அது யூடியூப வந்து குழந்தைங்க இருந்து நிறைய பேர் பாக்குறாங்க, ரொம்ப அது பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பாக்குறதுக்கு ரொம்ப வந்து அருவருப்பா இருக்கு பாக்குறதுக்கு, தயவு செஞ்சு உண்மை தெரியாம அந்த மாதிரிலாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூபர்ஸ் கிட்ட வந்து அவர் வந்து ஒரு நம்ம கண்டு கையெடுத்து கும்பிடுற அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு வந்து நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் கடவுள் தந்த ஒரு கிஃப்ட் தான் எனக்கு மரியாவும் என் குழந்தையும். இந்த வாழ்க்கை வந்து சந்தோஷமா நான் போயிட்டு இருக்கு. என்னோட அத்தையை வந்து அத்தை மாதிரி நினைக்கல, எனக்கு ஒரு அம்மா மாதிரி அவ்வளோ நல்ல நல்லா மாமா எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமா அங்க இருந்துட்டு இருக்கோம். எங்க அத்தை வந்து வைஷுக்கு கால் பண்ணி திட்டினது உண்மைதான். அவங்க என்ன எதுக்காக பேசுனாங்கன்னா, கட்சியில வந்து அவங்க கொஞ்சம் பெரிய ஆளா இருக்கிறதுனால அவங்க கிட்ட நிறைய பேர் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அவமானமா போயிடுச்சு. அதனால கால் பண்ணி திட்டிருக்காங்க. தம்பி தம்பின்னு பழகிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லி திட்டிருக்காங்க கால் பண்ணி. ஆனா வைஷு என்ன சொன்னாங்கன்னா, அவங்க கொலை மிரட்டல் கொடுத்த மாதிரி ஒன்னு ஆளை வச்சு தூக்கிடுவேன். அது கொலை மிரட்டல் கொடுத்தாங்கிறத விட அந்த ஆடியோவே அவங்க காம் ரெக்கார்ட் பண்ணி வச்சு காமிச்சாங்க. எல்லாருமே கேட்க முடிஞ்சிச்சு. அதை டிஎம்கே நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா உனக்கு, நான் வந்து ஸ்டாலின் கிட்ட நேரடியா போய் உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின் கிட்ட போயே சொல்லி ஒன்னு ஆளை வச்சு தூக்குறேன் அப்படின்னு அவங்க சொன்னதை வந்து எல்லாருமே கேட்க முடிஞ்சிச்சு. நிறைய பேர் சொல்றாங்க, அவன் வந்து உண்மையை மறைக்க பாக்குறான் நாஞ்சில்விஜயன் அப்படின்னு, என்னோட சொந்தக்காரங்க மத்தியில என்னால் தலை காமிக்க முடியல அப்படின்னு அவர் சொல்றாரு. வைஷு இப்படி சொல்றாங்க, எனக்கு வந்து கண்டிப்பா நியாயம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அது யார் பேசுறது கரெக்ட், யார் பேசுறது தப்புன்னு தெரியல. பட் இது வரைக்கும் வந்து கமிஷன் ஆபீஸ்ல இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா அவரை கூப்பிட்டு இது வரைக்கும் இன்னும் விசாரிக்கல அப்படிங்கிற மாதிரி நாஞ்சில்விஜயன் சொல்லியிருக்காரு. அவர் வந்து அவர் வாய்ப்பட அவர் நேரடியாவே அவரோட ஒய்ஃப் கூட சேர்ந்து இந்த ஸோ YouTubeல வந்து இதை போட்டிருக்காரு. நாங்க இப்படி இப்படிதான் நடந்துச்சு, இதுதான் நடந்துச்சு, அந்த பொண்ணு ஏன் இப்படி பேசுறாங்கன்னு தெரியல, அவங்க பயங்கர டிப்ரெஷன் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க டிப்ரெஷன் நான் பழகிட்டு பேசிட்டு பேசாம இருக்கிறது வந்து அவங்களுக்கு டிப்ரெஷனா இருக்கும் இருக்கிறதா இருந்துச்சுன்னா என்னம்மா தயவு செஞ்சு நான் உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கு திருநங்கைகள் எல்லாருமே இப்படி இருப்பாங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. கோவை மீரா அக்கா, ஜீவா அக்கா, நமிதா, மிளா இவங்க எல்லாருமே எனக்கு கால் பண்ணி பேசுனாங்க. அவ ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கா, விடு நாஞ்சில் அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. நான் வந்து அவங்க இப்போ கூட தப்பா நினைக்கல, அவங்க ஏதோ வந்து டிப்ரெஷன்ல இருக்காங்க அப்படிதான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயன் வந்து கொஞ்சம் ஜென்யூனா கரெக்டா வந்து பதில சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு எல்லாரும் சொல்றாங்க. பல பேர் பல தரப்புல சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாரு, என் கூட ஒர்க் பண்ற எல்லாருக்கும் வந்து என்னை பத்தி தெரியும், பட் மக்களாகிய உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் என்னை பத்தி தெரியாது. அதனால நீங்க பலரும் பலவிதமா விமர்சனங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. நான் அதுக்கான பதில் கொடுக்கணும்னு நினைச்சேன். நான் விட்டு சரி விட்டுறலாம் அப்படி போயிடட்டும்னு நினைச்சேன். ஆனா நாளுக்கு நாள் வந்து விமர்சனங்கள் அதிகமாகிட்டே போயிடுச்சு போயிட்டு இருந்துச்சு. அது ரொம்ப எனக்கு டிப்ரெஷனா இருந்துச்சு. அதனாலதான் நான் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு.